பாஜகவின் ஏ டீமா பி டீமா என்பது விஜயிடம் கேளுங்கள். அவரை தவிர அனைவரிடமே பேசுகிறீர்கள். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம் கேளுங்கள். நாங்கள் என்ன அவர்களுக்கு மார்க்கெட்டிங் ஆபீசர்களா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக பேசிய வீடியோ தற்போது இணையதள வேகமாக பரவி வருகிறது. சென்னையிலிருந்து விமானம் மூலமாக மதுரை வந்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருந்திருக்காரு. அப்போது பாஜக ஏ டீமா பி டீமா என விஜயிடம் கேளுங்கள். அவரை தவிர அனைவரிடமே பேசுகிறீர்கள். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம் கேளுங்கள். நாங்கள் என்ன அவர்களுக்கு மார்க்கெட்டிங் ஆபீசர்களா? நீங்கள் தைரியம் இருந்தால் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் விஜய் அல்லது அவர்களின் பேச்சாளர்களிடம் கேட்க வேண்டும். எங்களிடம் ஏன் மதுரை, சென்னை என அனைத்து இடங்களிலும் நொஞ்சி நொஞ்சி என இதே கேள்விகளை கேட்கிறீர்கள். சொல்ல வேண்டிய எனது கருத்துக்களை சொல்லிவிட்டேன். சம்பந்தப்பட்ட மனிதர்கள் கட்சியினரிடம் கேட்க வேண்டும். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உங்களுக்கு ஏன் இத்தனை பதற்றம்? கள்ளக்குறிச்சி வேங்கை வயல் திருவண்ணாமலைக்கு செல்லாதது காக்கு மட்டும் சென்றது ஏன்? கள்ளக்குறிச்சியில் திமுக சாராய வியாபாரிகள் விட்டு கள்ளச்சாராயத்தால் அறுபத்தி ஆறு பேர்களின் உயிர்களை பறித்து அவர்களின் குடும்பத்தினரை சந்திக்க சொன்னீர்களா? கொடுத்துயர்ந்ததுக்கு ஆளான வேங்கை மக்களை சென்று சந்தித்தீர்களா? தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் அல்லப்பட்ட போது இந்திக்கு கூட்டணி கூட்டம்தான் முக்கியம் என டெல்லிக்கு போனது ஏன்? உங்களுக்கு பாஜகவை விமர்சிக்கவும் கேள்வி கேட்கவும் என்ன தகுதி இருக்கிறது எனவும் அண்ணாமலை ஆவேசமாக பேசிய வீடியோ தற்போது வைரலாகவும் பேசப்பட்டு வருகிறது. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.